இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி முப்பத்தி மூன்றாவது. பித்தம் பித்தம் பித்தம். வெயிலில் போ சென்று வந்தால் சிலருக்கு பித்த வாந்தி எடுப்பார்கள். அப்போது கூறுவார்கள், பித்தம் அதுதான் வாந்தி எடுப்பதாக, அதாவது மஞ்சள் நிறமாக இருக்கும் வாந்தி. நீர் வகை நீர்வகை பைத்தியம், மிளகு, மயக்கம், கூத்தின் ஒரு வகையை இந்த பித்தம் என்ற அகராதி சொல் வருகிறது. மயக்கம் ஏற்படும் போது கூட சிலர் வாந்தி எடுத்து மயக்கமுறுவார்கள். சிலர் வெயிலுக்கு செல்லும் போது மயக்கமுறுகிறார்கள். இப்போது இலங்கையில் கூடிய வெயிலாக இருப்பதனால் பலர் மயக்கமுற்று விழுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மிளகு எமது உடலுக்கு சிறப்பான உணவாகும். சிறு மிளகு என்றாலும் உடலில் பெரு நன்மையை தருகிறது இந்த மிளகு. கூத்தில் ஒரு வகை ஒரு வகையை பித்தம் என்று கூறுவதாக அகராதி சொல்லுகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.